வணக்கம் நண்பா, நான் பிரியா முத்துராமன். பணம் மட்டுமே ஆளும் இந்த உலகிலே நாடு விட்டு நாடு, ஊர் விட்டு ஊர் என உறவுகளை விட்டு தனியாக ரூம் எடுத்து தங்கி வேலை பார்த்து சம்பாதிப்பவர்கள்தான் அதிகம். அவர்களின் அறைகளில் அடுப்புகள் இருந்தாலும் ஒரு டீ குடிக்க கூட வெளியே கடைக்கு போவார்கள். இப்போ ஒரு டீ குடிக்க போனா எக்ஸ்ட்ரா நொறுக்கு தீனிகளோடு 100 ரூபாய் செலவாகிவிடுகிறது. இதற்கு என்ன காரணம்? இவர்களுக்கு டீ போட தெரியாததுதான் காரணம். அப்படிப்பட்ட அன்பானவர்களுக்காகத்தான் இந்த வீடியோ. டீ குடிக்க இனி வெளியே போக வேண்டாம். நான் எங்க ஊர் ஸ்டைலில் சொல்லித் தரேன். சிலர் பாலில் சர்க்கரை, டீத்தூள் போட்டு கொதிக்கவிட்டு இறக்கி டம்ளரில் ஊற்றி குடித்திடுவாங்க. அப்படி கொழ கொழன்னு குடித்தால்தான் சிலருக்கு பிடிக்கும். நானும் முன்பு அப்படித்தாங்க குடித்தேன். இப்போ மாத்திக்கிட்டேன். என் கணவர் வீட்டு பக்கம் வேற முறையில் டீ குடிப்பாங்க. ஏன்னா இவங்களுக்கு டீ ரொம்ப வெள்ளையா இருக்க கூடாதுங்க. நார்மலா டீ போடுவது எப்படின்னு பார்ப்போம். 3 பேருக்கு இப்ப டீ போட போறேன். ஒரு சின்ன பாத்திரத்தில் 3 கிளாஸ் டீக்கு அரை டம்ளர் தண்ணீர் வீதம் 1.5 டம்ளர் தண்ணீர் ஊற்றி அடுப்பை பற்ற வைத்து கொதிக்க விடுங்கள். லேசா கொதித்ததும் சீனி அல்லது நாட்டுச்சர்க்கரை போடவும். நார்மலா ஒரு கிளாஸ் டீக்கு 2 ஸ்பூன் சீனி போட வேண்டும். நாம் எப்படி ஸ்பூனில் எடுத்து சீனியை போடுகிறோம் என்பதை பொறுத்தே அளவுகளை மைண்ட்ல வச்சுக்கணும். இனிப்பு குறைந்தால் பிறகு சேர்த்துக்கலாம். ஆனால் இனிப்பு அதிகமானால் டீ வேஸ்ட் ஆகிவிடும். பார்த்துக்கங்க. சீனியை போட்டு தண்ணீர் லேசா கொதித்ததும் அடுப்பை சிம்ல வைத்துவிட்டு ஒரு டீஸ்பூன் ஃபுல்லா டீ தூள் எடுத்து போடுங்க. நல்லா ஸ்ட்ராங்கா வேண்டும் என்பவர்களுக்கு இன்னொரு அரை ஸ்பூன் டீ தூள் போட்டுக்கங்க. இப்ப நல்லா கொதிக்க விடுங்க. டீத்தூள் பாத்திரத்தின் பக்கவாட்டில் வந்து ஒட்டி கொள்ளும். அவைகளை தண்ணீருக்குள் அனுப்பிடுங்க. நல்லா கொதித்து தண்ணீர் கலர் மாறியதும் இப்போ பால் 2 டம்ளர் ஊற்றுங்க. இப்போ பாலோடு லேசா டீ கொதித்து வந்ததும் இறக்கிவிடுங்க. நாம போட்ட டீ 10 நிமிடத்தில் ரெடி. இப்போது டீயை ஒரு தனி பாத்திரத்தில் வடிகட்டி 3 டம்ளர்களில் ஊற்றி குடிக்க கொடுங்க. எல்லாமே தெரிஞ்சுகிட்டா ஈசிதாங்க. இனி டீ கூட போட தெரியாம பட்டினி இருக்காதீங்க. நன்றி.